துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை விசிக தலைவர் திருமாவளவன் விமர்சனம் செய்தாரா? உண்மை என்ன? திமுக கூட்டணியில திருமாவளவன் தலைமையிலான விசிக பல ஆண்டுகளாக நீடித்து வருகிறது. 2006 உள்ளாட்சி தேர்தல் தொடங்கி இடையிலான 2016 சட்டமன்ற தேர்தல் நீங்களாக அனைத்து தேர்தல்களையுமே திமுகவோடு இணைந்துதான் விசிக சந்தித்து வருகிறது. 2024 மக்களவை தேர்தலில் விழுப்புரம், சிதம்பரம் தொகுதிகளில் விசிக வெற்றி பெற்ற நிலையில அதன் நீண்ட நாள் கனவான மாநில கட்சி அந்தஸ்தை பெற்றிருக்கிறது. இதன் மூலமா இனி வரும் தேர்தல்களில் விசிக கேட்கும் சின்னம் கிடைக்கும். இதற்காக தேர்தல் அங்கீகார வெற்றி விழாவையும் அண்மையில் விசிக நடத்தியது. இந்த நிலையில தான் ஒரு நடிகரின் பின்னால் ஆட்டு மந்தையை போல இளைஞர்கள் திரும்புவார்கள் என்றால் அந்த இளைஞர்கள் கூட்டம் தனக்கு தேவையில்லை என்று திருமாவளவன் பேசியிருந்தார். உதயநிதி ஸ்டாலினையே திருமாவளவன் இவ்வாறு விமர்சனம் செய்ததாக சமூக வலைதளங்கள்ல நியூஸ் கார்டு ஒன்று வைரலாகி வருகிறது. அதன்படி ஒரு எக்ஸ் வலைதள பயனர் தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக திருமாவளவன் காட்டமான பேச்சு என்று குறிப்பிட்டு அந்த கார்டை ஷேர் செய்திருந்தார். மேலும் சில எக்ஸ் கணக்குகளிலும் இதே கார்டு பகிரப்பட்டு உதயநிதியை திருமாவளவன் விமர்சனம் செய்ததாகவே குறிப்பிடப்பட்டிருக்கு. உண்மை என்ன? உதயநிதியை திருமாவளவன் விமர்சனம் செய்ததாக வெளியான தகவலின் நம்பகத்தன்மையை சரிபார்க்க சஜ குழு களமிறங்கியது. முதல்ல வைரல் கார்டின் ஒரு பகுதி சன் நியூஸ் கார்டு வெளியிட்ட கார்டு தான் என்பதை உறுதி செய்து கொண்டோம். அதுல ஒரு நடிகரின் பின்னால் ஆட்டு மந்தை போல் இளைஞர்கள் திரும்புவார்கள் என்றால் அந்த இளைஞர்கள் திருமாவளவனுக்கு தேவையில்லை என்று திருமாவளவன் பேசியதாக குறிப்பிட்டு இருந்ததை கவனித்தோம். அது மார்ச் 16ஆம் தேதி விழுப்புரத்துல நடைபெற்ற விசிக தேர்தல் அங்கீகார வெற்றி விழா பொதுக்கூட்டத்துல பேசியது என்பதையும் அதில் திருமாவளவனோடு அமைச்சர் பொன்முடி, செஞ்சி மஸ்தான் உள்ளிட்ட திமுகவினரும் கலந்து கொண்டதை சஜ குழு கண்டுபிடித்திருக்கிறது. திருமாவளவன் பேசும்போது தற்போது நடிகர் ஒருவர் கட்சி தொடங்கிவிட்டார் என்று கூறிய பிறகுதான் வைரல் கார்டில் உள்ள வாக்கியத்தை கூறியிருக்கிறார். அதே போல திமுகவில் தான் உதயநிதி இருக்கிறாரே தவிர அவர் புதிய கட்சியை தொடங்கவில்லை. அதனால திருமாவளவனின் விமர்சனம் என்பது உதயநிதி ஸ்டாலின் மீதானது இல்லை என்பதை சஜ குழு உறுதி செய்திருக்கிறது. அதே கூட்டத்தில் திமுகவுடன் தான் கூட்டணி தொடரும் என திருமாவளவன் அறிவித்துள்ளதையும் தெரிந்து கொண்டோம். இது தொடர்பாக விசிக துணை பொதுச் செயலாளர் வன்னியரசுவை தொடர்பு கொண்டு பேசினோம். விஜயகாந்த், விஜய், சீமான் உள்ளிட்டோர் திரைத்துறையிலிருந்து வந்துதான் கட்சி தொடங்குகிறார்கள். உதயநிதி ஸ்டாலின் ஏற்கனவே இருக்கும் திமுகவில் இணைந்து பணியாற்றுகிறார். ஆகவே எங்கள் தலைவர் சொன்னது உதயநிதிக்கு பொருந்தாது. உதயநிதியை விமர்சனம் செய்ததாக பரப்புவது வன்மத்தின் வெளிப்பாடு. எங்கள் தலைவரின் கருத்தை திசை மாற்ற முயற்சிக்கிறார்கள் என்பதாகவே அதனை பார்க்க முடிகிறது. எந்தவித கொள்கை கோட்பாடோ புரிதலோ இல்லாத நடிகர் விஜய் பின்னால் செல்லும் இளைஞர்கள் கூட்டம் எங்களுக்கு தேவையில்லை. கொள்கையோடு இருப்பவர்கள் தான் எங்களுக்கு தேவை என்பதுதான் எங்கள் தலைவர் கூறியதன் அர்த்தம். விஜய் உட்பட திரையுலகினரை குறைத்து மதிப்பிடுவதற்காக அவர் இதனை சொல்லவில்லை. கொள்கை புரிதலோடு இருப்பவர்கள் எங்களோடு இருக்கட்டும், ரசிக மனப்பான்மை உள்ளவர்கள் விஜய் பின்னால் செல்லட்டும் என்கிறார். அதே சமயம் உதயநிதியை வெறும் நடிகராக பார்க்க முடியாது. சனாதானத்திற்கு எதிராக மிகவும் வலிமையாகவும் துணிச்சலாகவும் பேசி வருகிறார்.
இப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த ஆதாரங்கள் மூலமா உதயநிதி ஸ்டாலினை திருமாவளவன் விமர்சனம் செய்யவில்லை என்பதை சஜக்குழு உறுதி செய்திருக்கிறது. விஜய் தொடங்கியுள்ள கட்சியை மறைமுகமாக குறிப்பிட்டே திருமாவளவன் பேசியிருக்கிறார். ஆனால் அந்த நியூஸ் கார்டை எடிட் செய்து உதயநிதியை விமர்சனம் செய்ததாக தவறான தகவல் பரப்பப்படுகிறது. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை விசிக தலைவர் திருமாவளவன் விமர்சனம் செய்ததாக பரவும் தகவல் உண்மையானது கிடையாது என்பதை சஜக்குழு உறுதி செய்திருக்கிறது. திருமாவளவன் பேசியதை திரித்து தவறான தகவல் பரப்பப்பட்டு வருகிறது.